நமக்கெல்லாம் கையில் மொபைல் phone இருக்கு, ஸ்மார்ட் phone இருக்குது தானே எல்லாட்டையும். இந்த ஸ்மார்ட் ஃபோனில் வந்து நிறைய வாட்ஸ்அப் வாட்ஸ்அப்பும் இருக்கும், அதில் கட்டாயம் வாட்ஸ்அப் இருக்கும். அந்த வாட்ஸ்அப்பில் நிறைய குரூப்புகள் இருக்கும். இந்த குரூப்பில் ஏதாவது குரூப்பில் நம்ம மெம்பராக இருப்போம். அதிலே ஃபேமிலி குரூப்புகள் நிறைய இருக்கும். இந்த மெம்பர் ஆகிக்கிற குரூப்பில் வந்து ஒரு ஜனாசா செய்தி வந்து நம்ம உடனே என்ன செய்யறது, என்ன செய்யறேன்னு சொல்லுங்களேன். இன்னா லில்லாஹி வைன்னா இலைஹி ராஜிஊன் போஸ்ட் பண்ணும். அல்லாஹ் என்ன சொல்றான் குர்ஆன்ல? அல்லாஹ் சொல்றது நசாபத்துஹும் முசீப, அவர்களிடத்தில் ஒரு முசீபத்து வந்தால் காலு, அவர்கள் சொல்லுகின்றார்கள் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவர்கள் சொல்லுகின்றார்கள் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். டைப் பண்ணி சென்ட் பண்ணுகின்றார்கள் அல்லாஹ் தஆலா சொல்லல. என்னத்துக்கு நம்ம டைப் பண்ணி சென்ட் பண்றோம்? ஒரு அட்டெண்டன்ஸ் மார்க் பண்றது, நான் அனுப்பிட்டேன். இல்லாட்டி அது அந்த குரூப்ல போட வேண்டிய துவாவே அல்ல. ஒரு மரண செய்தி கேட்டால் உடனே நம்ம நாவுகள் சொல்ல வேண்டிய வார்த்தை. நிறைய பேர் நாவுகள் சொல்றதே இல்லை, சும்மா டைப் பண்ணி அனுப்புற சிலதுகள். அதுல ஸ்டிக்கர் இருக்குது, அந்த ஸ்டிக்கர் ரெண்டு பேருமே இதை எங்கேயாவது ஒரு குரூப்ல யாராவது அனுப்பி அதை வந்து ஃபார்வர்ட் பண்ணி விடுறது இதுக்கு இல்லையா, இல்லாட்டி அதை காப்பி பண்ணி இங்க சென்ட் பண்ணி விடுறது தன்னுடைய அந்த போஸ்டாக. அதை ஓதவும் இல்லை, டைப் பண்ணினாலாவது பரவாயில்ல கொஞ்சம் ஓதுப்படும், அதுவும் இல்லை, சென்ட் பண்ணினது மட்டும்தான். இப்பெல்லாம் சில இன்னால் இல்லாய் இன்னால் வரும். புதுனமா இருக்கும் சகோதரர்களை, மரண செய்தி சந்தோஷத்தை அளிக்குதா இல்லைன்னு சொன்னா கவலை அளிக்குதான்னு சொல்லி ரோசா பூ போட்டு இல்லையா, இந்த ரோசா பூ போட்டு டெக்கரேட் பண்ணி அழகா ஸ்டிக்கர் பண்ணி அனுப்பி வைக்கும், தொலைஞ்சி போனிச்சுன்னு சொல்லி அந்த மாதிரி நினைச்சு அனுப்புற மாதிரி இந்த மாதிரிலாம் அனுப்புறோமே, இதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லுங்க. இந்த இன்னால் இல்லா இவ இன்னால் ராஜன் நம்மள அதிகமான ஒரு மரண ஜனாசா வீடுகளுக்கு ஏன் சகோதரர்களே போறோம்? அட்டண்டன்ஸ் மார்க் பண்றது தானே. எப்படியாவது அந்த ஜனாசாவுடைய மகன் அல்லது தாய் அல்லது தந்தை அந்த இடத்துல போய் நானும் வந்தேன் என்று அவங்களோட முகத்துக்கு முன்னுக்கு போய் காட்டிட்டு வர்றதுக்கு நம்முடைய முயற்சி இருக்குதா இல்லையா? இந்த முயற்சிகள் எல்லாம் இருப்பதுதான் முகஸ்துதி.